Group 4 தமிழில் உவமையால் விளக்கப்பெறும் பொருள் பார்த்துட்ருக்கோம். ஃபஸ்ட்டு வந்து மடை திறந்த வெள்ளம் போல். மடை திறந்த வெள்ளம் போல், நம்ம டேம் ஓப்பன் பண்ணுறோம்ல, அதான். அப்படி பண்ணும்போது நிறைய தண்ணீர் வந்து மிகுதியாக நிறைய போகும், தடையின்றி மிகுதியாக போகும். உள்ளங்கை நெல்லிக்கனி போல. உள்ளங்கை நெல்லிக்கனி போல, நம்ம உள்ளங்கையில் பெரிய நெல்லிக்காய் வைக்கணும்னா வச்சுருக்கோம் அப்படின்னா தெளிப்படையாக தெரியும், தெளிவாக தெரியும். காக்கை உட்கார பனம் பழம் விழுந்தது போல. யதார்த்தமாக நடக்கிறது, தற்செயல் நிகழ்வு. காகம் வந்து ஒரு பனைமரத்தில் உட்கார போய் அந்த விழுகிற தருவாயில் இருக்க ஒரு பனம் பழம் வந்து கீழே விழுந்துருது, அது தற்செயலாக நடக்கிறது. இப்போ உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னா நம்ம எதையும் மறைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி பொருளுக்கு இதை யூஸ் பண்ணுவோம், வெளிப்படையாக இருக்காங்க அப்படிங்கிறதுக்கு. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல. தண்ணி வரும், நம்ம கிணறு வெட்டுறோம், ஆனால் எதாவது பூதம் வந்துடுது, எதிர்பாராத ஒரு நிகழ்வு. பசுமரத்து ஆணி போல. பசுமரத்து ஆணி அப்படின்னா இளமையான மரம், அதாவது வளர்ந்துக்கிட்டு வர ஒரு மரம், அந்த மரத்தில் ஆணி அடித்தோம்னா அது நல்லா பதிஞ்சிருக்கும். அது ஏன்னா அதில் ஈரத்தன்மை இருக்கும். அதுதான் பசுமையான மரத்தில் அடிக்கிற ஆணி போல. எளிதில் மனதில் பதிதல். அதாவது குழந்தைங்களுக்கு சின்ன வயசில் சொல்லித்தரது தான் பசுமரத்தாணி போல் மனசில் பதியும். அந்த மாதிரி. விழலுக்கு இறைத்த நீர் போல. விழலுக்கு இறைத்த நீர் போல அப்படின்னா விழல் அப்படிங்கிறது ஒரு புல். அந்த புல் வந்து பார்த்தோம்னா எதுக்குமே உதவாதான். ஒரு மேய்ச்சலுக்காக இருக்கட்டும், ஒரு அழகுக்காக இருக்கட்டும், எதுக்குமே வந்து அந்த விழல் அப்படிங்கிற புல் வந்து உதவாதான். அந்த புல்லுக்கு போய் நீர் விட்டு வளர்க்குற மாதிரி அது வந்து என்னது, ஒரு பயனில்லாத செயல். அந்த புல் நம்மளுக்கு எதுக்குமே யூஸ் ஆகாது, அதை போய் தண்ணி ஊற்றி வளர்க்குறது பயனில்லாத ஒரு செயல். நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினோம்னா என்ன ஆயிரும், செதறிட்டு ஓடிடும். அந்த மாதிரி ஒற்றுமையின்மைக்கு இது எக்ஸாம்பிள் சொல்கிறாங்க. குன்றின் மேலிட்ட விளக்கை போல. ஒரு மலைக்கு மேலே ஏற்றி வைக்கிற விளக்கு எல்லாத்துக்குமே தெரியும். வேலியே பயிரை மேய்ந்தது போல. பயிரை காக்கிறதுக்காக தான் வேலி போடுறோம். அந்த வேலியே வந்து பயிரை வந்து வீண் பண்ணுறது மாதிரி நம்பிக்கை இல்லாமல் இருக்கிறது, ஒருத்தர் மேலே நம்பிக்கை இல்லாததை நம்ம அப்படி சொல்லுவோம். பழம் நழுவி பாலில் விழுந்தது போல. யதார்த்தமாக நம்ம கையில் இருக்க பழம் பாலில் விழுந்துறது, அது எதிர்பாராதது. உடலும் உயிரும் போல ஒற்றுமை. கிணற்று தவளை போல. கிணற்று தவளை போல வீட்டுக்குள்ளேயே இருக்கும், எதுவுமே எனக்கு வெளியுலகம் தெரியலை. இப்போ வெளியுலகம் அறியாதவர் அப்படி இருக்கவங்களுக்கு எப்படி இருக்கும், அறிவு வந்து குறுகி இருக்கும், எந்த அறிவும் வந்து பெருசாக தெரியாது. கண்ணை இமை காப்பது போல பாதுகாப்பு. தாயை கண்ட சேயை போல. அம்மாவை பார்த்தா பாப்பா போல மகிழ்ச்சி. இஞ்சி தின்ற குரங்கு போல. அதாவது குரங்கு வந்து ஒரு கிழங்கு சாப்பிட்டுருக்குமா, அந்த கிழங்கு மஞ்சள் நினைக்கிறேன், ஏதோ ஒரு அந்த கிழங்கு வந்து இஞ்சி மாதிரியே இருக்கும் போல். அதனால் இஞ்சியை வந்து எடுத்து சாப்பிட்ருதான். அப்போ வந்து அது ஃபேஸ் வந்து சேஞ்சஸ் தான், ஒரு தவிக்குது, துன்பமாக இருக்குது, வேதனைப்படுது, அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இஞ்சி தின்ற குரங்கு போல.
நகமும் சதையும் போல ஒற்றுமை. எலியும் பூனையும் போல பகைவர்கள். எலி இருக்குனால வீட்டில் பூனையை தான் வச்சுருப்பாங்க, அது பகைவர்கள் ரெண்டு பேரும். தாமரை இலை நீர் போல. தாமரை இலையில் வந்து தண்ணீர் விட்டோம்னா ஒட்டாது. பற்றின்மை. பற்றின்மைனா என்னது? அது ரெண்டும் சேராது. மலைமுகம் காணா பயிர் போல. மழை இல்லைன்னா பயிர் எப்படி இருக்கும்? வாடி இருக்கும். கண்ணினை காக்கும் இமை போல பாதுகாப்பு ஏற்கனவே பார்த்துட்டோம். சிலை மேல் எழுத்து போல இல்லைன்னா கல் மேல் எழுத்து போல. நம்ம கல்வெட்டு மாதிரி கல் மேல் எழுதுறது வந்து எப்படி இருக்கும்? நிரந்தரமாக இருக்கும். அனலிடைப்பட்ட புழுவை போல. அனலிடைப்பட்ட புழுவை போல. அனல்னா நெருப்பு. நெருப்பில் மாட்டிக்கிட்ட ஒரு புழு மாதிரி என்ன பண்ணணும்? துடிக்கிறோம், மனவேதனை. இந்த மாதிரி செயலுக்கு இது எக்ஸாம்பிள் சொல்கிறோம். கடலில் கரைத்த பெருங்காயம் போல. கடலில் ஒரு இடத்துல மட்டும் பெருங்காயத்தை கரைச்சோம்னா அந்த இடத்துல அந்த பெருங்காயத்தோட டேஸ்ட் வருமா அப்படின்னா உடனே வராது. ஏன்னா கடல் வந்து ரொம்ப பெரியது, அதுக்குள்ளே அந்த பெருங்காயத்தோட தன்மை வந்து மறைஞ்சிரும். அது பயனற்றது. கடலில் கரைத்த பெருங்காயம் போல பயனற்றது. இலவு காத்த கிளி போல ஏமாற்றம். எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த இலவம் பஞ்சு காய் வந்து பழுக்கும்னு சொல்லி கிளி வெயிட் பண்ணிட்டு இருந்துச்சு, அது வந்து பழுக்காது, அது ஏமாற்றம் அடைஞ்சது. காதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றியது போல வேதனை துன்பம். காது வலி ஏற்கனவே வலியில் இருக்குது, அதில் ஈயத்தை காய்ச்சி ஊற்றுனது மூலம் வேதனை துன்பம். அடியற்ற மரம் போல. அடியற்ற மரம் போல. ஒரு மரத்துக்கு நல்ல ஸ்ட்ராங்கான அடிமரம் இல்லைன்னா துன்பம், கஷ்டப்படும், வருத்தப்படும். அத்தி பூத்தார் போல. அத்தி வந்து அத்திப்பழ மரத்தில் அந்த பழம் வரத்துக்கு முன்னாடி அந்த பூ வந்து யாராலையும் பார்க்க முடியாதான், அந்த அரிதான நிகழ்வு. மலரும் மனமும் போல ஒற்றுமை, பூவும் வாசமும். கீரியும் பாம்பும் போல பகைமை. நிலவும் வானும் போல ஒற்றுமை. இலைமறை காய் போல மறைபொருள். இலைக்கு பின்னாடி இருக்க மறைஞ்சிருக்க காய் மாதிரி, ஓகேங்களா? மறைபொருள், மறைச்சி ஒரு பொருளை வந்து சொல்கிறது, நேராக சொல்லாமல். அச்சில் வார்த்தார் போல அப்படின்னா சீராக, ஒரே மாதிரி சீராக இருக்குது.